ஹாய், வணக்கம். ரெண்டு நாளாக நான் ஒரு வேலையும் செய்யலை, எனக்கு கொஞ்சம் முடியாமல் போச்சு. அப்புறம் நான் சாத்தனூர் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த பையனை இந்த பையனை பார்த்தேன், தூக்கிட்டு வந்துட்டேன். ஏன் தூக்கிட்டு வந்தேன்னா, எல்லாருமே வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க, நான் வந்து நல்ல நாய்க்குட்டிகள்லாம் எடுத்துகிட்டு போய் வளர்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, நான் ஸ்ட்ரீட்டில் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிற டாக்ஸ் மட்டும், நாய்க்குட்டிங்க மட்டும்தான், பெரிய டாக்ஸ்லாம் நான் எடுக்க மாட்டேன், நாய்க்குட்டிங்க மட்டும்தான் எடுப்பேன். நான் வந்து சாத்தனூர் போயிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இவனுக்கு காலில் அடிபட்டு அடிபட்டுட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுது. இந்த இடத்துல வந்து அவன் நொண்டி நொண்டி நடந்துட்டு இருந்தான். ஸோ அதனால் இவனுக்கு உதவி தேவை அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். இன்னைக்கு சாத்தனூர்லேருந்து வர வழியில் ஒரு தம்பி என்ன சொன்னார்னா, என்கிட்ட ரெண்டு டா நான் ரெண்டு பப்பி இருக்குது, கொல்லையில் இருக்குது, எடுத்துகிட்டு போய் வளர்த்துக்கிறீங்களா அப்படி சொல்லிட்டு கேட்டார். எனக்கு நல்ல பப்பீஸ் கூட எடுத்து வளர்க்கணுன்னு தான் ஆசை. அதாவது ஸ்ட்ரீட்டில் இருக்கிற பப்பீஸ் எடுத்து வள வளர்த்துக்கணும், அவங்கள ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிறது விருப்பம் தான். ஆனால் இப்போ வந்து தங்க வைக்கிறதுக்கு என்கிட்ட ஷெல்டர் இல்லை, சரியா? அதனால் நான் வந்து நிறைய பப்பீஸ், நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற பப்பீஸ் வந்து எடுக்கிறதில்ல. இவனையே நான் ரொம்ப யோசித்தேன். யோசிச்சுட்டு எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு, அதுக்கப்புறம் என்கிட்ட கேஜ் வேற இல்லை, அதெல்லாம் அப்புறம் ரொம்ப யோசிச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னா, இவன் பிளாக் கலரில் வேற இருக்கான், நடு ரோட்டுக்கு வேற வந்துட்டான். அடுத்தது வந்து கால் வேற வந்து கொஞ்சம் ஒரு கால் வந்து உடஞ்ச மாதிரி இருக்குது. உண்மையிலேயே உடஞ்சிருச்சா இல்லை கொப்பளம் வந்து அந்த மாதிரி அவனால் ஊன முடியலையா அப்படின்ட்டு. இந்த இடத்துல வந்து சீழ் வருது வேற. இந்த காலில் வந்து இப்படி அழுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து அப்படியே சீழ் வடியுது, உடம்பு முழுக்க கொப்பளம் கொப்பளமாக இருக்குது. ஸோ அதனால் இவனை கொண்டு வந்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, அதான் உடம்பு சரியில்லாமல் பப்பி வந்து ரோட்டில் எங்கேயாச்சும் இருக்குது, நடக்க முடியாமல் இருக்குது, ரொம்ப பேதி ஆயிட்டிருக்கு, அந்த மாதிரி பப்பீஸ் சொன்னிங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன். நல்லா இருக்கிற பப்பீஸ் வந்து அவங்க அவங்க அம்மாவே அவங்கள வந்து வளர்ப்பாங்க. எப்படி சொல்கிறது, அவங்க போய் அம்மா கிட்ட இருந்து நாய்க்குட்டிகளை வந்து தயவு செஞ்சு பிரிக்காதீங்க. அந் அம்மாவே வளர்க்கும். எப்படி வளர்ப்பாங்க அப்படின்னா, அவங்க போய் சாப்பாடு கொண்டு வந்து நாய்களுக்கு நாய்க்குட்டிகளுக்கு கொடுப்பாங்க, அவங்க வளர்த்துப்பாங்க. அதில் வந்து ஒரு சில நாய்க்குட்டிகள், இந்த கடைக்குட்டியாக இருக்கிற நாய்க்குட்டிகள் தான் வந்து சர்வே பண்ண முடியாமல் இறந்து போகும். மற்றபடி அதில் வந்து நாய்க்குட்டிகள் வந்து பிழைச்சி வரும். அந்த மாதிரி சர்வே பண்ண முடியாமல் இருக்கிற நாய்க்குட்டிகளை மட்டும்தான் நான் வந்து எடுத்து ட்ரீட்மெண்ட் பார்த்து என் கூட வச்சுக்கிறேன். அவங்கள வந்து திரும்ப ரோட்டில் விட்டால் இறந்து போயிடுறாங்க. அதனால் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, என் கூடவே வச்சுக்கிறேன். அந்த மாதிரி தான் என்கிட்ட இருக்கிற நாய்க்கு நாய்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ உடம்பு சரியில்லாமல் எடுப்பேன், அவங்க வந்து சிலர் வந்து இறந்து போயிடுவாங்க.
சிலர் வந்து பிழைச்சிப்பாங்க, ஆரோக்கியமாயிருவாங்க, அதுக்குள்ளே அவங்க வளர்ந்துட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு வேறு யாருக்கும் அடாப்ஷன்லாம் கொடுக்க முடியாது. சரியா? அந்த மாதிரி நாய்கள் வந்து என்கிட்டயே இருக்கும். நான் அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்து என் கூடவே வச்சுக்கிறேன். எண்ணிக்கையில் அதிகமாகறாங்க தான், அதை பற்றி நான் இது வரைக்கும் யோசிக்கல. என்னடா இவ்வளோ எண்ணிக்கையில் அதிகமாக அதிகமாகறாங்க, ஃபுட் கொடுக்க முடியாமல் போகுமா அப்படிலாம் நான் யோசிக்கல. ஏன்னா அவங்களுக்கும் சேர்த்து ஃபுட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் தெருவில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கும் வந்து நான் ஃபுட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறேன். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்களாம் ஃபுட் கிடைக்காதா அப்படின்னா கிடைக்கும், ஏதோ ரேர், கொஞ்சம் ஒரு கால் வயிறு அரை வயிறு அந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கும். இடையில நம்மளும் கொஞ்சம் கொடுத்தோம்னா அவங்க வந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு திருப்தியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்து எனக்கு. வள்ளலார் சொல்வார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படி சொல்லிட்டு. நான் வாடிய பயிரை மட்டும் இல்லை, எல்லா உயிரி உயிரினங்களையும், அதாவது ஒரு நாய் வந்து வாட்டமாக இருந்தாலும், ஒரு பசு வந்து ரொம்ப சோர்வாக இருந்தாலும், ஒரு மனுஷங்க பசியில் இருந்தாலும் எனக்கு வந்து நான் ரொம்ப வாட்டமாயிடுறேன், அந்த வாடி போயிடுறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். சரியா? சாரிப்பா, அந்த தம்பி கேட்டாப்புல நான் என்ன சொன்னேன், அவங்க அம்மா இருந்துச்சுன்னா அவங்க அம்மா கிட்டே விட்டுருங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்னோட சூழ்நிலை இதுதான். நான் வந்து இப்போ முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் ஷெல்டர் வந்து கட்டுறதுக்கு. ஷெல் அந்த பாதிக்கு எப்படி கொஞ்சம் கட்டுமான பணிகள்லாம் பணம் இல்லாமல் அப்படியே நிற்குது. யாராச்சும் உதவி பண்ணுறவங்க இருந்தால் எனக்கு உதவி பண்ணுங்கள். அடுத்தது வந்து இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் இருந்தால் சொல்லுங்கள். ஸ்ட்ரீட்டில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, ஸ்ட்ரீட்டில் இருக்குது, அதாவது ஸ்ட்ரீட்லனா மெயின் ரோட்டில் இருக்குன்னு. இந்த நிலத்து பக்கம் இருக்கிற நாய்க்குட்டிகள்லாம் வந்து பிழைச்சிக்கும். அங்கெல்லாம் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு மோஸ்ட்லி ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே வந்து வாகனங்கள் வந்து அதிகமாக வந்து போகாது. சரியா? அது நிலத்துல இருக்கும், எங்கேயோ போய் படுத்துக்கும். அவங்க அம்மா எங்கேயாச்சும் இருந்து சாப்பாடு கொண்டு வந்து அதுக்கு கொடுக்கும். அது அவங்க அம்மா அவங்கள பார்த்துக்கும். அதனால அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். இது ஸ்ட்ரீட்டில் இருக்கும் வந்துட்டு ஒரு எப்படி மோஸ்ட்லி நான் வந்து நல்லா இருக்கிற எந்த நாய்க்குட்டிகளையுமே எடுக்க மாட்டேன் கையில். ஏன்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அது நட் ரோட்டில் வந்துடுச்சு அப்படின்னா எடுத்துருவேன். ஏன்னா சரி, எப்படி இருந்தாலும் நடு ரோட்டில் ஒரு நாள்ல அடிபட்டு சாகிறதுக்கு என் கூட சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். சரியா? இது சொல்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோ பண்ணேன். பாய். வேணுமா வேணுமா ஒன்றுமா? சரிம்மா சரிம்மா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரிம்மா சரிம்மா சரிம்மா. அவன் கால் வலி எடுத்துருச்சு, ரொம்ப கத்த ஆரம்பிச்சுட்டான் பார்த்தீங்களா? அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இல்லைன்னா வந்து எடுத்துகிட்டு இருக்க மாட்டேன். இவனுக்கு வந்து டிவார்மிங், டேய் கத்தாதீங்க. இவனுக்கு வந்து நான் டிவார்மிங் கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து டாக்டர் கிஷோர் வந்து டேப்லெட் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காரு. அதை வந்து வாங்கி கொடுப்பேன். இன்னும் வாங்கலை, பட்டு வாங்கி கொடுத்துடணும். சரியா?
படுத்துக்கோ சாமி. அதனால் இன்னொருத்தங்க கூட கேட்டாங்க, என்கிட்ட வந்து சொறி பிடிச்சிருச்சு என் டாக்கு, கொண்டு போய் வளர்த்துக்கிறீங்களா வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆக்சுவலாக என்னென்னா இந்த மாதிரி டாக்ஸ்லாம் என்னால் தங்க வைக்கிறதுக்கு இப்போ வந்து என்கிட்ட ஷெல்டர் கிடையாது. இடம் மட்டும்தான் இருக்குது. அதுவும் என் எப்படி சொல்கிறது, எங்கள் அம்மாவோட இடம். அதை நான் இப்போ தற்சமயத்துக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் லீஸ்க்கு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு கூட யோசிச்சுட்ருக்கேன். அதுதான். ஸோ ப்ராப்பராக வந்து நம்ம பண்ணணுன்னா எங்கேயாச்சும் வந்து ஒரு லேண்ட் வந்து லீஸ்க்கு எடுக்கணும், இல்லைன்னா ஓனாக வந்து ட்ரஸ்ட்டுக்காக வாங்கணும். அடுத்தது இன்னொன்று என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனிமல் வெல்ஃபேர் போர்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் செய்யணும். அப்படி செஞ்சாதான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். சரியா? அதுதான். அதனால் என்னை வழியில் பார்த்துட்டு என் நாய்க்குட்டியை வளர்த்துக்கல அப்படின்னு யாரும் என்னை தப்பாக எடு எடுத்துக்காதீங்க. நீங்கள் எல்லோரும் உதவி பண்ணிங்கன்னா தான் நானும் இந்த பணியை வந்து சிறப்பாக செய்ய முடியும். ஏனோ தானோன்னு ஒரு நா ஒரு உயிரை கையில் எடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம மருந்து கொடுக்காம அவங்கள வந்து நானே கொன்னுடுற மாதிரிலாம் ஆகிடக்கூடாது. நிறைய நான் என் கையில் எடுத்துட்டு அவங்களுக்கு ஃபுட்டு சரியாக கொடுக்க முடியாமல் போகக்கூடாது. இப்போ வந்து நான் என்னோடய கையிருப்பில் இருந்து காசு போட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. யாரும் வந்து நேற்று என்னாச்சுன்னா முபாரக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து இருந்தாப்புல. ஏன்னா எனக்கு நான் ஒர்க் பண்ணும்போதுலேருந்து அவர் ரெகுலராக எனக்கு வந்து அவரோட ஆட்டோவில் தான் நான் போயிட்டுருந்தேன். அவர் டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அம்மா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்க எங்கே அப்படி கேட்டார். நான் சொன்னேன் அவங்களுக்கு வேறு இடத்துல வேலை கிடச்சிருச்சு போல், நின்றுட்டாங்க அப்படி சொல்லிட்டு. உடனே அவர் என்ன சொன்னார், எவ்வளோ சேலரி கொடுத்தீங்க அப்படி சொல்லிட்டு கேட்டார். நான் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சா அவங்களுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா கொடுப்பீங்க அப்படி சொல்லிட்டு கேட்டார். ஆக்சுவலாக நாய்கள் வச்சு நான் எதுவும் வந்து சம்பாதிக்கல. இது சம்பாத்தியத்துக்காக பண்ணுற வந்து வேலை இல்லை, இல்லை இது சர்வீஸ் மைண்டில் பண்ணுறது. பணம் தேவையாக தான் இருக்குது, நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். எனக்கு இந்த மாதம் வந்து ஒரே ஒரு ஐநூறு ரூபாய் தான் டொனேஷன் வந்தது. சரியா? இந்த மாதம் தேனம்மாவும் வந்து வேலைக்கு வரல. ஆக்சுவலாக என்னென்னா என்னால் வேலை செய்ய முடியல அப்படி சொல்லிட்டு திரு ஜெயபாரதன் அவர்கள் வந்து எனக்கு ஒருத்தங்களை உதவிக்கு வச்சுக்க சொல்லி ஐயாயிரம் ரூபாய் வந்து பணம் அனுப்பியிருந்தார். பணம் அனுப்பினார் எக்ஸ்ட்ரா. சரியா? அப்போ நான் என்ன பண்ணேன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் கூட தேனம்மா வந்து கொஞ்சம் அதிகமாக பணம் கேட்டதுனால, நாய்க்குட்டிகளையும் பராமரிக்கணும் அப்படி சொல்லிட்டு அவங்க அதிகமாக பணம் கேட்டதுனால நான் சரி ஆயிரத்தி ஐநூறுரூபா போட்டு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாவாக கொடுத்து அவங்களுக்கு பணி அமர்த்தினேன். சரியா? சரி, ட்ரஸ்ட் ஆக்டிவிட்டீஸ்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போது வந்து நம்ம டொனேஷன் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம்னா கூட யாரும் டொனேஷன் கேட்டுட்ருக்கோம் அப்படின்னா கூட யாரும் டொனேஷன் கொடுக்கல.
வந்த கொஞ்சம் பேர் உதவி ப பண்ணவங்களும் இப்போ வந்து உதவி பண்ணலை. அடுத்து இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து நம்மளோட நிறுவனத்தை கொண்டு போகலை. இவ்வளோ இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன். பட் அவர் கேட்டது வந்து என்னை ரொம்ப வருத்தப்படு வருத்தப்படுத்துச்சு. ஏன்னா சம நிறைய சமயங்களில் வந்து இந்த மாதிரி மனுஷங்க வந்து இந்த மாதிரி நினச்சி என்னை ரொம்ப காயப்படுத்திடுறாங்க. சரியா? அவனுக்கு ரொம்ப வலி எடுத்துருச்சு போல். அவன் போய் படுத்துட்டான் சுருண்டு. என் என் கூடவே தான் படுத்துட்ருக்கான். அவனுக்கு உடம்பு முழுக்க கொப்பளம் கொப்பளமாக இருக்கிறதுனால நான் அவனை வந்து என் கூடவே படுக்க வச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் கேர் தேவைப்படும். அவன் நாய்க்குட்டிகளுக்கு வந்து அவங்க அம்மா தேவைப்படும். நாய்க்குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாய்க்குட்டி மேலே ஒரு நாய்க்குட்டி குட்டி குட்டியாக எல்லாம் நெருக்கமாக படுத்துக்கும். அப்போ வந்து அதுக்கு வந்து குளிராது, குளிருக்கு அடக்கமாக இருக்கும். அது எல்லாமே அவங்க அம்மா மேலே தான் படுத்துட்ருக்கும். அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற நாய்க்குட்டிகளெல்லாம் அவிழ்த்து விட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் வந்து என் மேலே தான் படுத்துப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறது நான் வந்து நான் தான் அவங்களுக்கு அம்மா அம்மா அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா நாய்க்குட்டிகளும் என் மேலே தான் வந்து படுத்திருப்பாங்க. இவனும் என் மேலே தான் வந்து படுத்திருக்கான். சரியா? அதனால் கூடுமான வரை நாய்க்குட்டிகளை அவங்க அம்மா கிட்ட இருந்து பிரிக்காதீங்க. தயவு பண்ணி அவங்க அம்மா கிட்ட இருந்து நாய்க்குட்டிகளை பிரிக்காதீங்க. ரோட்டில் போகும்போது வாகனங்களை நிதானமாக ஓட்டிகிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் கொல்ற ஒவ்வொரு உயிரினமும் ஏதோ ஒரு உயிருக்கு உயிரோட குழந்தை, அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் வழியில் கீரிப்புள்ள கூட இறந்து போய் பார்த்தேன். கீரிப்புள்ள இறந்து போய் ஆக்சிடெண்ட்டில் ஆகுது, நாய் ஆக்சிடெண்ட் ஆகுது, அதுக்கப்புறம் பாம்பு, அதுக்கப்புறம் என்ன ஓணான், சில இடங்களில் உடு உடும்பு, அதுக்கப்புறம் இந்த பச்சை ஓணான் மாதிரி அது என்ன பச்சோந்தியா அது, அதுக்கப்புறமா இந்த மாதிரி அப்படியே ரோ போகிற வேகத்தில் அப்படியே டர்ருன்னு தேய்ச்சி விட்டு போயிடுவாங்க போல இருக்கு. அப்படியே நசுங்கி போய் இருக்கும். சில சமயம் வந்து எனக்கு அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, என்ன அது இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. நாய்க்குட்டிகள் கூட அப்படியே நசுங்கிட்டு இருக்கும். அன்றைக்கி நைட்டு பார்த்துட்டு எனக்கு ரொம்ப அழுகியாக வந்துடுச்சு. சரியா? எப்படி இருந்தாலும் இறக்க தான் போகிறோம், நான் கூட செத்து போயிடுவேன் தான். ஆ இது பார்த்துட்டு இருக்க நீங்கள் கூட என்றைக்கோ ஒரு நாள் செத்து போயிடுவீங்கன்னா. ஆனால் அந்த ஆயுசு நாள் இருக்குல்ல, நம்ம வாழக்கூடிய நாள், அந்த நாளுக்கு முன்னாடி எந்த உயிரினமுமே செத்து போகக்கூடாதுங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப, நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் ஒரு உயிர் தப்பி பிழைக்கும்னா நம்ம கவனமாக இருக்கிறதுல தப்பு கிடையாது. சரியா? பாய்.